மன்னர் ராஜகோபால தொண்டைமானுக்கு ஐந்து ஏக்கர் நிலத்தில் உருவப்படத்துடன் கூடிய வெண்கல சிலை மற்றும் மணிமண்டபம் அமைத்து தரக்கோரி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. புதுக்கோட்டை சமஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்டது. இதையடுத்து மன்னரின் சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்டது. எனவே அவரை போற்றும் வகையில் மன்னர் ராஜகோபால தொண்டைமான் நூற்றாண்டு விழாவில் தமிழக அரசால் சிலையுடன் கூடிய மண்டபம் அமைத்து தருவதாக அரசு அறிவித்தது. எனவே மன்னரின் பெருமையை போற்றும் விதமாக ஐந்து ஏக்கர் நிலத்தில் திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைத்து தரக்கோரி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மனு அளிக்கப்பட்டது.
மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் அண்ணன் எசக்கிராஜா தலைமையில் நாங்கள் வந்து மன்னருக்கு வந்து மணிமண்டபம், அதாவது தமிழக அரசால் இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி நூற்றாண்டு விழாவில் வந்து மன்னருக்கு மணிமண்டபம் நாங்கள் கட்டி தருவோம், அவரோட பெருமையை போற்றும் வகையில் நாங்கள் மணிமண்டபம் அமைத்து தருவோம்னு சொல்லி ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் அண்ணன் எங்களது நிறுவன தலைவர் அண்ணன் கே என் எசக்கிராஜா தேவர் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்னைக்கு நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் வந்து மன்னருக்கு வந்து ஐந்து ஏக்கரில், அதாவது ஐந்து ஏக்கரில் நிலத்தில் எங்களுக்கு வந்து மன்னருக்கு மணிமண்டபம் நீங்கள் அமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கலெக்டரை வந்து பார்த்து மனு கொடுக்க வந்திருக்கோம். இது வந்து இந்த அண்ணனோட ஆணைக்கிணங்க வந்திருக்கோம். எங்களை எங்களோட மனுவை ஏற்று தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் இதை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து கொடுக்குறோம். அப்படி நிறைவேறாத பட்சத்தில் அண்ணனோட ஆணைக்கிணங்க அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக. என் பேர் மணிகண்டன், மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் மணிபாரதி வந்திருக்காப்புல.